கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். மத்தேயு 10ஆம் அதிகாரம் முழுவதுமாக வாசிக்கும் போது இயேசு தன்னுடைய சீஷர்களுக்கு கொடுத்த கட்டளையாக இந்த பன்னீர் வரையும் இயேசு அனுப்புகையில் அவர்களுக்கு கட்டளையிட்டு சொன்ன வார்த்தைகளாக இருக்கிறது. அந்த கட்டளைகளில் ஒன்று, முடிவு பரியந்தம் நிலை நிற்க வேண்டும். காரணம், கடைசி நாட்களில் அவருடைய நாமத்தினால் உலகத்தாரால் பகைக்கப்படும் சூழ்நிலை வரும், உபத்திரவங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், ஒருவேளை மரணத்தை சந்திக்க கூட நேரிடும். ஆயினும் கர்த்தருடைய உன்னதமான பணியில் நிலை நிற்க வேண்டும். அப்படி நிலை நிற்பவர்கள் தான் ரட்சிக்கப்படுவார்கள். ஒரு கிராமத்தில் இதுவரைக்கும் இல்லாமல் ஒரு சில குறிப்பிட்ட அமைப்பு மாதந்தோறும் ஒரு இரவு நேர சந்திப்பை ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவற்றில் இளம் வாலிபர்கள் முதற்கொண்டு முதியவர்கள் வரை சுமார் நூற்றுக்கணக்கானவர்கள் பங்கு பெறுகிறார்கள். அந்த சந்திப்பின் நோக்கமே கிறிஸ்தவர்களுக்கு வீடு கட்டவோ நிலம் விற்கவோ உதவி செய்யக்கூடாது, யாரும் அவருடைய கடைகள் வாங்கக்கூடாது, கிறிஸ்தவர்களுக்கு என்னென்ன வகையில் நெருக்கடிகளை கொடுக்கலாம், சபை எப்படி சீர்குலைக்கலாம் என்றே அவர்கள் திட்டம் தீட்டி செயல்படுத்தி வருகிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்களால் நாம் உபத்திரவங்களை சந்திக்க நேரிடும். காரணம், ஆண்டவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள் என்று. ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களாகவும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருங்கள் என்று மத்தேயு 10ஆம் அதிகாரத்துல 16வது வசனத்துல சொல்லியிருக்கிறார். ஆண்டவரையே பார்த்து பெயல்செபுல் என்று சொல்வார்கள் என்றால் உங்களையும் என்னையும் பார்த்து உலகம் சொல்வதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. கடைசி மட்டும் கர்த்தருக்கு சாட்சியாக நில்லுங்கள். எல்லா உபத்திரவத்தையும் தேவ மகிமைக்காக ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவை ஒருபோதும் நிராகரித்து விடாதிருங்கள். தைரியமாகவும் பயப்படாமலும் இருங்கள். உலகம் இயேசுவின் நிமித்தமாக ஒருவேளை கொல்ல வகை தேடினாலும் பயப்படாதிருங்கள். ஆத்துமாவை கொல்ல வல்லவராய் இராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று மத்தேயு 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல சொல்லுகிறது. முடிவு பரியந்தம் நிலைத்திருந்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஆண்டவரின் கட்டளைக்கு செவி சாய்த்து கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.